வணக்கம், big topic with Karthick MaayaKumar. டெல்லியில திரும்ப ஒரு கொடூரம் நிகழ்த்தப்பட்டிருக்குங்க. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். டெல்லியோட நஜப்கர் நகர் மிட்ரான் பகுதியில் ஒரு தாபா ஒன்று இயங்கிட்டு இருக்குங்க. நீங்கள் ஸ்க்ரீனில் இந்த பக்கம் பார்க்குறீங்களா? இதுதான் அந்த தாபாவோட நேம் போர்டு. இந்த ரோட்டு மேலே இருக்கும் பாருங்க கடை, சாப்பாடு கடை, அதுதான் தாபானா, வேற எதுவும் குழம்பிடாதீங்க. இந்த தாபா யாருக்கு சொந்தமானதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நபருக்கு சொந்தமானது. இவர் பேர் sahil gehlot. இவருக்கு வயசு என்ன, இருபத்தி நாலுலேருந்து இருபத்தாறுக்குள்ளதான் இருக்கும். கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருஷம் டெல்லியில போட்டித் தேர்வில் நாம கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயிற்சி வகுப்புல இவர் சேர்றாருங்க. யாரு? இந்த சஹில் சேர்றாரு. இந்த இடத்துல தான் ஒரு பொண்ணை பார்க்குறாரு. இந்த இருக்காங்களே இவங்க தான். இவங்க பேரு நிக்கி, இருபத்தி ரெண்டு வயசு தான். இவங்களோட பூர்வீகம் ஹரியானாவோட ஹஜர் பகுதி. இந்த ரெண்டு பேரும் அந்த ஒரே கோச்சிங் கிளாஸ்ல சேர்ந்து படிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பழக்கமாகுது, அது ஒரு கட்டத்தில் காதலில் போய் முடியுது. எப்படி ஹீரோயின் மாதிரி இருக்காங்க பாருங்க நிக்கி. ஆனால் இவங்க இப்போ உயிரோடு இல்லை. அப்பேற்பட்ட வேலையை பார்த்து வச்சிருக்கான் இந்த சஹில். இந்த கிரேட்டர் நொய்டால ஒரு காலேஜில் போயிட்டு இவங்க ரெண்டு பேருமே ஜாயின் பண்ணுறாங்க. முதல்ல கோச்சிங் கிளாஸில் சேர்றாங்க. அதுக்கப்புறமா அங்கே ஏற்பட்ட பழக்கத்தின் காரணமாக அடுத்து என்ன பண்ணலான்னு சொல்லி யோசிச்சுட்டு ஒரு காலேஜில் போய் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துட்டாங்க. சஹிலும் நிக்கியும் தொடர்ந்து காதல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த கொரோனா லாக்டவுன் காலம் இருக்குல்ல, நம்ம இந்தியாவில் மறக்க முடியாத காலகட்டம். அந்த டைமில் ஒரு வாடகை வீட்டை இவங்க எடுத்திருக்காங்க. எடுத்துட்டு அந்த வீட்டில் லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இவங்க இருந்திருக்காங்க. அதாவது திருமணம் நடக்கலை, ஆனால் திருமணம் நடந்தவங்க என்னென்னலாம் வீட்டுக்குள்ளே பண்ணுவாங்களோ எல்லாத்தையும் பண்ணுவாங்க. புரியும் நம்புகிறேன். ஓகே, ஊரடங்கு முடிஞ்ச பிற்பாடு இவங்க ரெண்டு பேரும் அவங்கவுங்க வீட்டுக்கு திரும்பி போயிட்டாங்க. யார்? நிக்கி பார்த்தீங்கன்னா ஹரியானாக்கு போயிட்டாங்க. இவர் சஹில் பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு வந்துட்டார். அதுக்கப்புறம் என்ன நினச்சாங்களோ ஏது நினச்சாங்களோ இன்னொரு வாடகை வீடு ஒன்று பிடிச்சி அங்கேயும் லிவிங் ரிலேஷன்ஷிப் இவங்க கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த லிவின்ல இருக்க விஷயத்த தன்னோட குடும்பத்துக்கிட்ட சஹில் சொல்லிட்டாரு அப்படின்னு நிக்கி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா திருமணம் பண்ணுற கனவுல தான் அவங்க இவர் கூட லிவின்ல இருந்தாங்க. ஆனால் சஹில் என்ன பண்ணியிருக்காரு, வீட்டில் அந்த மேட்டரை ஓப்பனே பண்ணாமல் இருந்திருக்காரு. கடைசி வரைக்கும் ஓப்பன் பண்ணாமல் இருந்திருக்காரு. இதனால வீட்டில் என்ன பண்ணுறாங்க, சரி பையன் சொந்தமாக தாபா வச்சிருக்காப்புல, நல்லா சம்பாதிக்கிறாரு, வயசு வேற கல்யாண வயசு வந்துடுச்சு, நம்ம திருமணம் பண்ணலான்னு பேச்சு எடுத்திருக்காங்க. வீட்டில் திருமண பேச்சு எடுத்தப்ப கூட சஹில் நிக்கியை பற்றி ஒரு விஷயமும் சொல்லலையா. இந்த குடும்பத்தினரும் நிறைய ஃபோட்டோஸை சஹில் கிட்ட காமிச்சு இந்த பொண்ணு ஓகேவா அந்த பொண்ணு ஓகேவான்னு கேட்டு கேட்டு அந்த திருமண ஏற்பாடு வேலையும் ஸ்பீடாக போய்கிட்டு இருக்கு. ஒரு வழியா ஒரு ஃபோட்டோ கிளிக் ஆயிடுச்சு. சஹில் அந்த பொண்ணுக்கு ஓகே சொல்லிட்டாரு. அவ்வளோதான். வீட்டில் இருந்தவங்களுக்கு குதூகலம் தாங்க முடியல. உடனடியாக திருமண தேதியை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. கடந்த பத்தாம் தேதி, இந்த பிப்ரவரி மாதம் கடந்த பத்தாம் தேதி இருக்கு பார்த்தீங்களா, அப்பதான் திருமணம் நடக்கவிருக்கிறதா வீட்டில் முடிவு பண்ணிட்டாங்க. எல்லா விதமான விஷயங்களும் முடிஞ்சிருச்சு. மாப்பிள்ளை கோலத்துல சஹிலும் தயாராயிட்டாரு. இந்த விஷயம், அதாவது சஹிலுக்கு திருமணம் நடக்க போற விஷயம் நிக்கிக்கு எப்படியோ தெரிஞ்சிட்டு இருக்கு. அவங்க திருமணத்துக்கு முதல் நாள், அதாவது கடந்த ஒன்பதாம் தேதி சஹிலை நேர்ல போய் மீட் பண்றாங்க.
என்ன இது போல என் கூட தான் லிவின்ல இருந்த, இப்போ திடீர்னு இன்னொரு பொண்ணை திருமணம் பண்ண போறதா சொல்றாங்க, எதுக்கு இப்படி பண்ற அப்படின்னு கேட்க போயிட்டு அது மிகப்பெரிய வாக்குவாதத்துல முடிஞ்சிட்டு இருக்கு. நைட்டு ரெண்டு பேரும் அந்த அளவுக்கு நீண்ட நெடிய வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்காங்க. அந்த நேரத்துல சஹிலுக்கே தெளிவா தெரிஞ்சிடுச்சு, இவங்களை கன்வின்ஸ் பண்ண முடியாது, நாம இதுக்கப்புறம் வேற எதனா பண்ணதா உண்டுன்னு சொல்லிட்டு ஒரு வேலையை பண்ணியிருக்காங்க. அதாவது என்னோட திருமணத்தை நிறுத்தவே முடியாதுன்னு அவன் ஆக்ரோஷமா கத்திக்கிட்டு அங்க நிறுத்தி வச்சிருந்த காருக்கிட்ட ஓடி இருக்கான். இன்னொரு பக்கம் நிக்கி கத்திக்கிட்டே இருக்காங்க, நான் உன்னோட திருமணத்தை நடத்த விட மாட்டேன், கண்டிப்பா தடுத்து நிறுத்தணும் அவன் கத்திக்கிட்டு இருக்காங்க. காருக்கிட்ட ஓடி போனவன் உள்ள இருந்து இந்த ஃபோன் சார்ஜர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஒயரை வெளியே பிடிங்கி எடுத்துட்டு வந்துட்டான். அந்த சார்ஜர் ஒயரை வச்சு நிக்கியோட கழுத்தை இறுக்கி இருக்காங்க. அந்த பொண்ணு அங்கேயே துடி துடிச்சு மரணிக்கிறாங்க. இதுக்கப்புறம் பிரேதத்தை மறைக்கணும்ல, உடனடியாக அவனோட கார்லயே பிரேதத்தை போட்டு அவனுக்கு சொந்தமாக தாபா இருக்குன்னு சொன்ன பாருங்க, அந்த தாபா காரை கொண்டு வரான். அந்த தாபால இருந்த ஒரு ஃப்ரிட்ஜை பார்த்துட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறான். அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ள நிக்கியோட பிரேதத்தை இவ அப்படியே அடைச்சி வைக்கிறான். அடைச்சிட்டு ஒண்ணுமே செய்யாத மாதிரி அடுத்த நாள் திருமணத்துக்கு ரெடி ஆயிட்டான். அடுத்த நாள் காலையில திருமணம், இது நடக்கிறதெல்லாம் நள்ளிரவுல. அங்க டெட் பாடி அங்க வச்சுட்டு கார் எடுத்துக்கிட்டு திரும்ப வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டு இருக்காரு ஐயா. இதுக்கு நடுவில் என்ன ஆகுது, சகில நிக்கி சந்திக்க போன விஷயம் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க போல இருக்கு, நான் எப்போ அவனை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு. உடனே ஃப்ரெண்ட்ஸ் மூலமா போலீஸுக்கு தகவல் போகுது, இது போல சஹில்ன்ற ஒருத்தரை பார்க்கறதுக்கு நிக்கி போயிருந்தாங்க, அவங்கள காணோம், என்னாச்சு தெரியல, பயமா இருக்குன்னு அவங்க போலீஸ் கிட்ட சொல்லவே போலீஸார் யாரு சஹில் அப்படின்னு விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த விசாரணையில தான் இது போல அவங்க லிவின்ல இருந்த விஷயம், சஹிலுக்கு திருமண ஏற்பாடு நடந்த விஷயம், நிக்கி அவங்கள பார்க்க போன விஷயம், வாக்குவாதம் ஏற்பட்டிருக்க விஷயம்னு எல்லாத்தையும் போலீசார் தெரிஞ்சுக்கிறாங்க. சஹிலை பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த தாபாக்கு கார் போன விஷயத்தையும் போலீசார் கண்டுபிடிச்சிடுறாங்க. ஸோ முதல்ல நம்ம தாபாக்கு போயிடலான்னு போலீசார் தாபா கிளம்பி போறாங்க. பார்த்தா அந்த இடத்துல இந்த ஃப்ரிட்ஜை பார்க்குறாங்க. இந்த ப்ளூ கலரில் தெரியுது பாருங்க, இந்த ஃப்ரிட்ஜ் தான் அது. இதுக்குள்ள அந்த பொண்ணோட உடம்பை அடைச்சிட்டு போயிருக்கான். அதை அவங்க தெளிவாக பார்த்து கண்டுபிடிச்சிட்டு பிரேதத்தை மீட்கிறாங்க. இந்த உடற்கூறு ஆய்வுக்காக அந்த பிரேதத்தை அனுப்பி வச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும்? கரெக்டு, சஹில போலீசார் அரெஸ்ட் பண்றாங்க. இதுல இன்னொரு கொடுமை என்ன தெரியுமா? காலையில திருமணம் நடந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கு அடுத்த சில நாட்கள்லயே இது நடக்குது. சஹில் அரெஸ்ட், it means புது மாப்பிள்ளை அரெஸ்ட். என்ன பண்ணிருக்கான் பாத்தீங்களா? திருமணம் காலையில, நைட்டு தன்னோட பழைய காதலிக்கு இப்ப ஏற்பட்ட நிலைமையை ஏற்படுத்திட்டு இந்தந்த வேலையில பார்த்துருந்துருக்கான். ஒரு பொண்ணை சாகடிச்சுட்டு அவன் வாழ்க்கையை சந்தோஷமா ஆரம்பிக்கலான்ட்டு எப்படி நினப்பு வந்துச்சுன்னே தெரியலங்க. அதுவும் அதே டெல்லி, அதே ஃப்ரிட்ஜு, அதே பாணி, எல்லாமே அப்படியே சிங்க் ஆகுது பாருங்க. ஸ்ரதா வாக்கர் யாருமே மறந்துருக்க மாட்டோம், புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். ஓகே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு ஆறுதல் இந்த விவகாரத்துல இந்த நிக்கியோட உடம்பு இருக்குல்ல, அதை துண்டாடப்படாம இருந்தது தான். ஏன்னா சமீப காலமாக நம்ம நோட் பண்ணிட்டு இருப்போம், நிறைய விஷயங்கள் இது போல நடக்குது. ஃப்ரிட்ஜில் பிரேதத்தை அடைச்சி வைக்கிற நிகழ்வுகள் நடக்குது. ஆனால் அதுலலாம் பார்த்தீங்கன்னா உடம்பு அவ்வளோ துண்டா வெட்டி போட்டு கூறு போட்டு அதை எடுத்து பாலித்தீன் பைகளை சுற்றி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் எழுந்து யாருக்கும் தெரியாமல், அதிகாலையில் எழுந்து யாருக்கும் தெரியாமல் இந்த நகரத்தோட பல்வேறு பகுதிகளில் அந்த உடற்பாகங்களை வீசிட்டு வந்துருவாங்க. ஏன்னா அது எல்லாத்தையும் போலீஸார் கண்டுபிடிச்சி எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணதெல்லாம் கஷ்டமான விஷயம். அப்படி பண்ணாதானே அடையாளம் தெரியும். ஸோ இதை மைண்டில் வச்சு இது போல வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த கேஸில் இந்த ஒன்னே ஒன்று மட்டும் தாங்க ஆறுதல் தருது, அந்த பிரேதத்தை சிதைக்காம இருந்திருக்கான். எதை எதெல்லாம் ஆறுதலாக பார்க்க வேண்டியது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு கொண்டு வந்து வச்சிருக்காங்க. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இப்போ மூணு பேரோட வாழ்க்கை பறி போனது மட்டும் இல்லாமல் மூணு குடும்பத்தோட நிம்மதியும் பறி போயிருக்கு. ஒருத்தரோட வாழ்க்கை பார்த்தீங்கன்னா இந்த சிக்கியிருக்கான் பாருங்க, இவரோட வாழ்க்கை தான் இதுக்கப்புறம் ஜெயிலில் தான் அவனோட வாழ்நாளை கழுகிடும் போல இருக்கு ஒருத்தன் வாழ்க்கை. இன்னொரு பக்கம் நிக்கி, இது எல்லாம் தாண்டி இந்த புதுசாக ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணாம இருங்க, அந்த பொண்ணோட வாழ்க்கை. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த காலகட்டத்தில் காதெல்லாம் பார்த்தீங்களா, ஏதோ சோஷியல் மீடியாவில் ஒரு ரெண்டு நாள் பேசினாலே போதும், அதுக்கப்புறம் இருபது வருஷம் பழக்கம் ஏற்பட்ட மாதிரி ஒரு பாவலா ஒன்று காட்ட ஆரம்பிப்பாங்க, அதுக்கப்புறம் குடும்பம் நடத்த ஆரம்பிப்பாங்க, அதுக்கப்புறம் திருமண பேச்சு ஏழும், அப்போதான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகும். ஒரு வழியா அதையும் தாண்டி திருமணம் பண்ணிட்டாங்கன்னா அது எத்தனை தம்பதிகள் நிலைச்சு வாழ்றாங்கன்றதும் கேள்விக்குறியான ஒரு விஷயம் தான். விவாகரத்து கேஸ் சார்ந்து கோர்ட்லாம் போய் பார்த்தீங்கன்னா திருமணமான சில மாதங்களுக்குள்ளேயே பல பேரும் கோர்ட் வாசல் மிதிச்சுக்கிட்டு இருப்பாங்க. எனக்கு விவாகரத்து வேணும், இந்த பொண்ணை பிடிக்கலனோ இல்லை அந்த பையனை பிடிக்கலனோ வந்து நிற்பாங்க. இந்த கட்ட தாலியோட ஈரம் கூட காஞ்சிருக்காது, அவங்களாம் விவாகரத்து கேட்டு கோர்ட்ல நின்றுக்கிட்டு இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். அப்பேற்பட்ட சூழலாக இது மாறி நின்றுக்கிட்டு இருக்கு. என்னன்னா உடல் மோகம் இது தீர்ந்துடுச்சுன்னா காதல் கசந்துடுமா என்ன? இப்ப இருக்க சூழலை பார்க்குறப்ப இந்த விஷயத்தை நம்ம மனசுல எழுந்து நிற்குது. காதலுக்கு வலிமா அப்படின்றத மொத்தமாக போயிட்டா மாதிரி தான் இந்த நிகழ்வுகள் காட்டுது. ஸோ இது போல செய்திகளை பார்க்கறதுனால என்னவோ பேரண்ட்ஸ்லாம் இந்த காதல் திருமணம் அப்படின்னாலே போர்க்கொடியை தூக்குறாங்க, ஐயோ வேணாமா நாளை பின்ன பிரச்சனை வந்துருமான்னு சொல்லிட்டு. இது போல தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்தா பேரண்ட்ஸ் பயப்படாமல் வேற என்ன பண்ணுவாங்க? நாளா சிந்திக்க வேண்டிய விஷயம் நிக்கிய பத்தினது தான். இந்த குடும்பம் செதஞ்சிருக்குங்க இப்போ. ஏன்னா அவங்க ஆசாசியாக வளர்த்த பெண், அந்த குடும்பத்தோட முதுகெலும்பா இருப்பாங்கன்னு நினைச்ச ஒரு பெண், அவங்களுக்கு இப்பேற்பட்ட நிலைமை ஏற்பட்டிருக்கு. ஒரு பையனால அதுவும் நம்பி போயிட்டு இப்பேற்பட்ட நிலைமை ஏற்பட்டிருக்குன்னா அந்த குடும்பத்தால மொத்தமாக அதை தாங்கிக்கவே முடியல, அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இவனை திருமணம் பண்ணி எப்படி எப்படிலாம் வாழணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க நிக்கி. ஆனால் அவங்களுக்கு கடைசியில் கிடைச்சது மிகப்பெரிய ஏமாற்றம் தான். அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், துணையை தேர்ந்தெடுக்கிறப்ப ரொம்ப உஷாரா இருங்க. ஃப்ரெண்ட்ஸ் கேங் நீங்கள் மேக் பண்ணுறது வேற விஷயங்க. ஒருத்தர்கிட்ட ஹாய் பாய் சொல்லி ஒரு பத்து நிமிஷம் பேசினாலே ஃப்ரெண்ட்ஸ்ன்ற கேட்டகரிக்குள்ளே கொண்டு வந்துடலாம். ஆனால் வாழ்க்கை துணைன்னு ஒருத்தர் தேர்வு பண்ணுறோம்ல, லவ்வராவோ இல்லை கணவராவோ இல்லை மனைவியாவோ கேர்ள் ஃப்ரெண்டாவோ இப்படி யாரை தேர்வு பண்ணதா இருந்தாலும் கொஞ்சம் உஷாராக இருங்க. கொஞ்ச நாட்கள் வரைக்கும் நேரில் பழகுங்க. இந்த சோஷியல் மீடியாலாம் நம்பாதீங்க. அதில் ஒரு முகத்தை உங்களால் ஈஸியாக நல்ல முகத்தை காட்ட முடியும். நேரில் பழகுங்க. அப்போ தான் ரெண்டு பேருக்கும் வைப்பு செட் ஆகுதா இல்லையான்ற விஷயம் புரிஞ்சுக்கிட்டு, யார் சைக்கோ மனநிலையில் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு, அதுக்கப்புறம் அந்த ரிலேஷன்ஷிப்பை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம ஒரு முடிவுக்கு வாங்க. மெச்சூரிட்டியான லவ் மட்டும்தான் நிலைக்கும். மற்றபடி ஆர்வ கோளாறுல பண்ணுறதெல்லாம் பட்டுன்னு பிச்சுக்கிட்டு போயிட்டே இருக்கும். ஸோ இந்த கான்டென்ட்லையும் இதுதான் சாராம்சமாக இருந்துகிட்டு இருக்கு. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.